திருச்சியில் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனை கண்டித்து மக்கள் கலை இலக்கியக் கழகம் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்எஸ்எஸ் சங்கிகளை எல்லா துறையிலும் உள்ளே புகுத்தி நாட்டை சுடுகாடா.
மதுரை திருப்பரங்குன்றம் தொடர்பான அவரின் தீர்ப்பு அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது என்றும், இந்து முஸ்லிம் மதத்தினருக்கிடையே பதற்றம் உருவாக்கும் வகையில் உள்ளது என்றும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சாட்டினர்.
ஆர்எஸ்எஸ் சாமிநாதன் கொடுத்த தீர்ப்பை கண்டிக்கின்றோம். இந்து மத
திருப்பரங்குன்றத்தில் கலவரத்தில் ஈடுபட்ட ஆர் எஸ் எஸ், பாஜக, இந்து முன்னணி உறுப்பினர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. போராட்டம் நடத்திய அனைவரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். மழைத்துளி செய்திகளுக்காக நான் உங்கள் சிவா.